தமிழ்நாடு வண்ணார் சலவை தொழிலாளர்கள் முன்னேற்ற பேரவை சார்பாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள உறவுகளும் ஒன்று கூடி சமுதாய தந்தை மேல்சபை முன்னாள் உறுப்பினர் எத்திராஜ் அவர்களுக்கு 100ஆம் ஆண்டு பிறந்த நாள் குருபூஜை விழா நெல்லை மாவட்டத்தில் அவரது உருவ புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அதன் பின்பாக அவரது நினைவாக 100 உறவு ஏழை எளியோருக்கு நிதி நன்கொடை, தொழிற்கருவிகள், பெரியோர்களுக்கு சேலை வேஷ்டி, பெண்களுக்கு பாத்திரங்கள், கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பிற்குரிய ஜாமான்கள், தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், தையல் மிஷின்கள், அயன் பாக்ஸ் போன்ற எண்ணற்ற நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் மதிய உணவு விருந்து உபசரிப்பும் நடைபெற்றது. விழாவில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 5% உள்ள ஒதுக்கீடு வழங்க கோரியும், சமுதாய தந்தை எத்திராஜ் அவர்களுக்கு அரசால் மணிமண்டபம் அமைத்து தர கோரியும், இடம், வீடு, இலவச மனைப்பட்டா, தொழிற்கருவிகள், வண்ணார் ஊரணி சீரமைப்பு போன்றவைகளை வழங்க வேண்டியும், மழைக்கால நிதியுதவி வழங்க வேண்டியும் போன்ற பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இவ்விழாவின் மூலம் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். மாநில நிறுவன தலைவர் கருப்பன் எக்ஸ் ஆர்மி அவர்கள் தலைமை தாங்கினார். நெல்லை மாவட்ட தலைவர் உச்சி மகாளி, செயலாளர் கண்ணன், பொருளாளர் மாரியப்பன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மாநில இளைஞரணி கொள்கை பரப்பு செயலாளர் மாரியப்பன், நெல்லை மாவட்ட இளைஞரணி செயலாளர் கனி ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். மாநில துணைத் தலைவர் கரிசல் முருகன், மாநில இளைஞரணி செயலாளர் முப்புடாதி ஆகியோர் கருத்துரை வழங்கினர். மாநில பொதுச் செயலாளர் ரஞ்சித் ராஜ் எழுச்சியுரையாற்றினார். மாவட்ட அமைப்பாளர் துர்க்கை முத்து, ஒருங்கிணைப்பாளர் பிரேம்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாநில கௌரவ தலைவர் பாலுசாமி விளக்க உரையாற்றினார். மாவட்ட கௌரவ தலைவர் மாருதிகுமார் நன்றியுரையாற்றினார். மற்றும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை அனைத்து நிர்வாகிகள், உறுப்பினர், உறவுகள் உட்பட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநகர மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் நலத்திட்ட உதவிகள் ஏற்பாடு செய்திருந்தார். நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். TVS MP இளைஞர் அணி சார்பாக இரத்த தானம் கொடுக்கப்பட்டது.
முன்னாள் MLC Muthuraj அவர்களுடைய 100வது குரு பூஜை இன்று வண்ணார் சமுதாயத்தின் சார்பாக நெல்லையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பல நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் மாநில நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயம் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று வாழ்த்தி மற்றும் அவர்களுடைய கோரிக்கையாக எத்திராஜ் அவர்களுக்கு மணிமண்டபம் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அது நான் அந்த கோரிக்கையை அரசுக்கு நான் தெரிவித்து என்னால் இது பண்ணி நான் அனுப்புகிறேங்கிறதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.